Welcome to Inside Kitchen. இன்றைக்கி இன்சைட் கிச்சனில் ரொம்பவே டேஸ்டான ஹெல்த்தியான கீரை கடையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. தொய்யக்கீரை வந்து ஒரு கட்டு ஃப்ரெஷ்ஷானதாக எடுத்திருக்கேன். நல்லா ஆஞ்சி நல்லா கழுவி தண்ணி வடிகட்டி இந்த மாதிரி பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேங்க. தொய்யக்கீரைக்கு பதிலாக நீங்கள் பசலைக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை எது வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம் இந்த மெத்தடில். இதை குக்கரில் நம்ம போட்டுக்கலாங்க. குக்கரில் வந்து சும்மா ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டால் போதும். அடுத்து சின்ன கப்பில் நான் வந்து ஒரு கப் தண்ணி எடுத்துருக்கேங்க. தண்ணி வந்து அளவாக சேர்த்திக்கலாம், ரொம்ப அதிகமாக சேர்த்திக்க வேண்டாம். அடுத்து சீரகம் வந்து கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் பச்சை மிளகாய் வந்து நான் ரெண்டு எடுத்திருக்கேங்க. இது உங்களோட காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து இதை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு நம்ம வந்து ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு இறக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ இது வந்து நல்லா ஆறணுங்க. அதனால் ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து மாற்றி வச்சுக்கலாம். அடுத்து நான் ரெண்டு டீஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் செக்கு எண்ணெய் எடுத்துருக்கேங்க. செக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து பேனில் நம்ம சேர்த்துக்கலாம். இது கால் டீஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒன் டீஸ்பூன் வந்து வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா உளுந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அடுத்து நான் வரமிளகாய் வந்து மூணு எடுத்திருக்கேங்க. இது உங்களுக்கு இன்னும் காரம் அதிகம் வேணும் அப்படின்னா உங்களோட தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக சீரக தாளிப்புக்கோசரம் எடுத்திருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்மளுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ கீரை ஆறுன கீரையை நான் மிக்ஸி ஜாரில் எடுத்திருக்கேன். எடுத்து நான் தண்ணி எதுவும் விடலை, நம்ம ஏற்கனவே குக்கரில் ஆட் பண்ண அதே வாட்டரை மட்டும் சேர்த்து நான் இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். இப்போ வந்து வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தில் இதை வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் நம்ம வந்து கொதிக்க வேணுங்கிறது இல்லை, ஏன்னா மறுபடியும் கொதிக்க விட்டோம்னா அதனுடைய கலர் வந்து டார்க் க்ரீனாக மாறிடும். இதில் நம்ம தேங்காய் எண்ணெயெல்லாம் சேர்த்துருக்கோங்க, டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். சுடு சாதத்தோட அப்பளம், உருளைக்கிழங்கு வறுவல் இந்த மாதிரி சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.